என் தங்கமே, தன் கணவனை இழந்து தவிக்கக்கூடிய ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகின்றது. கருப்பன் சொல்வதை என்னவென்று முன்கூட்டியே கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்று உன் அப்பன் இன்று இதனை உனக்கு சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று எல்லாம் சொல்லி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நம் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான வழிகள் இருக்கிறதா, நம் வாழ்க்கையை நமக்கென மாற்றுவதற்கு ஏதேனும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இருக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து ஒவ்வொன்றையும் நீ மீட்டெடுக்க துணிய வேண்டுமே தவிர ஒருபோதும் இங்கு எதையும் நீ இழந்துவிட எண்ணக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும். இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே எப்பொழுதுமே தெளிவாகவே நடக்கும். அப்பன் முன்னின்று உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லத்தான் வருகின்றேன். என் பிள்ளை, எந்த இடத்திலும் நீ வேதனைப்படுகிறாய் என்றால் அந்த இடத்தில் உனக்காக இந்த கருப்பன் முன் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள், இந்த சந்தர்ப்பங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயா? இத்தனை நாளும் நீ தொலைத்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்து பார்த்தாயா? நிச்சயமாக கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அது என்னவென்று நமக்கு புரிந்துவிடும். ஆனால் அந்த புரிதல் நமக்கு வேண்டாம் என்று தானே ஒதுங்கி இருக்கிறோம். ஏனென்றால் பழைய விஷயங்களை கிளறும் பொழுதும் பழைய விஷயங்களை எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுதும் மனதில் இருக்கின்ற நிம்மதி ஒட்டுமொத்தமாக காணாமல் போய்விடுகின்றது. மனதில் இருக்கின்ற சந்தோஷம் ஒன்றுமில்லாமல் போய்விடுகின்றது. நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு எப்பொழுதுமே தெளிவான புரிதலை கொடுக்காமலேயே போய்விடுகின்றது. ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து தேவையில்லாமல் மனம் கலக்கம் கொண்டு நிற்பதையெல்லாம் விட நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள முடிவு செய்தால் போதும் என்று என் பிள்ளை நீ நினைத்து விட்டாய். கருப்பா, நான் எதற்குமே எதையுமே நினைத்து மனம் வருந்தி நிற்க தயாராக இல்லை. எனக்கு என்ன நடக்கிறதோ அது போதும். என் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அது போதும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நான் இந்த வாழ்க்கையை மீண்டு வர தயாராக இருக்கிறேன். இனிமேலும் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் கொண்டு நாம் எதையும் எண்ணிவிட துணியவில்லை என்று என் பிள்ளை நீ நினைக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்களை என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தனை நாளும் நீ தொலைத்ததற்கு எல்லாமும் இந்த கருப்பன் உனக்கு நல்ல பதிலை கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே தெளிவாகும். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே தூய்மையானதாக மாறும். நீ எதையெல்லாம் கடந்து வர நினைக்கிறாயோ அதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். கருப்பன் வழிகாட்டுதலின் பேரில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அத்தனையையும் மீட்டெடுக்கத்தான் போகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ ஒவ்வொன்றையும் தொலைக்கும் பொழுதும், இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் இழந்துவிட்டு நிற்கும் பொழுதும் உனக்கு உடனிருந்து கை கொடுத்த இந்த கருப்பன் இனியும் கை கொடுப்பேன் அல்லவா? கணவனை இழந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆபத்து என்று செய்தி நம் செவிகளுக்குள் வரும் பொழுது இது நாம் சற்று உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயம்தான் அல்லவா? இதனை நாம் சற்று என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? ஏனென்றால் ஒருவரை நாம் அவ்வளவு எளிதில் சட்டென்று கணித்து விட முடிவதில்லை. யார் என்னவாகிறார்கள், யார் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு சுற்றித் திரிகிறார்கள், யார் மனதில் என்ன சிந்தனைகள் இருக்கிறது என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் அதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக உணர வேண்டும். தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையிலிருந்து நம்மை எப்பொழுதுமே காயப்படுத்தாமல் நமக்கான இன்னல்களையும் வேதனைகளையும் நம்மிடமிருந்து மீட்டெடுத்து உனக்கான நல்லதை சொல்லிக் கொடுக்கும் நேரம் எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை இனிமேல் நீ இழந்துவிட்டு வேதனைப்படுவதை நான் விரும்பவில்லை. யாரும் தன் மனதிற்குள் உன்னை அழிக்க கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றித் திரியும் பொழுது இனி ஒரு பொழுதும் இதற்காக இவர்களுக்கான வாய்ப்பை கொடுக்க நான் விரும்பவில்லை. இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். இதிலிருந்து பல விஷயங்களை நாம் மீட்டு கொண்டு வர வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற எண்ணங்களை எல்லாம் உணர்த்தி இந்த வாழ்க்கையை பற்றிய தெளிவான புரிதல் கொண்டு நாம் நல்லபடியாக வாழ வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கைக்கு ஆபத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் நீ மீண்டும் இவர்களுக்கு ஆபத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதை விடுத்து இதிலிருந்து நீ தவிர்த்து விட முடியும். அல்லது இவர்களை உன்னால் கடந்து வர முடியும். இவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னதான் நடந்தாலும் ஏதுதான் நடந்தாலும் நாமாக நின்று நமக்கான ஆச்சரியங்களை நாம் உறுதிபட புரிந்து கொள்கிறோம் என்றால் இந்த இடத்தில் இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ என்னவாகவும் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள முடியும். கலங்கி தவித்து வாழ்க்கையில் அத்தனையையும் தொலைத்து இனி ஒன்றுமே இல்லை என்று அழுது புரண்டு எழுந்திருத்த நேரம் உனக்கு மனதில் நினைவில் இருக்கிறதல்லவா? சுற்றியிருந்து உன் கருப்பன் உனக்கு என்ன நடத்தினேன் என்பதும் உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ பதறியது எல்லாமும் போதும். இனி உனக்காக இந்த கருப்பன் சொல்வது ஒவ்வொன்றும் எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் உனக்கு எதையெல்லாம் தந்துவிட எண்ணுகின்றேனோ அதில் எல்லாவற்றிலும் உனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமான புரிதலை தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. யாரும் இல்லை, எதுவும் இல்லை, எதையும் உன் வாழ்க்கையில் இங்கு யாரும் நடத்திவிட முடிவதும் இல்லை. சுற்றியிருந்து உனக்கு இங்கு கிடைத்திட்ட எல்லா வேதனைகளையும் நீ மீட்டு கொண்டு வருவாய். சுற்றியிருந்து உனக்கு இந்த வாழ்க்கை தந்த எல்லா சோதனைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இனிமேலும் நீ அத்தனையையும் உணர்ந்து கொண்டு உனக்கானவற்றை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு எல்லா புரிதல்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பனுக்கு ஒன்று மட்டும்தான் தெளிவில் இருக்க வேண்டும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் குறைத்து கொள்ளக்கூடாது. நீ என் மீது நம்பிக்கை கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மட்டும் போதும். அது ஒன்றே போதும். இந்த கருப்பன் உன்னை காப்பாற்றி விடுவேன். இந்த கருப்பன் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி விடுவேன் என்பதனை தெரிந்து கொள்வாய். கருப்பனின் மீது நம்பிக்கை கொண்டு நீ எப்பொழுதும் எதை உன்னுடைய வாழ்க்கை என்று எண்ணி என்னை தேடி வந்தாயோ அதை நான் உன் வசமாக்கி கொடுப்பேன். அதை நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, உனக்குள் பல சந்தேகம் வந்திருக்கும். கருப்பா, என்னை சுற்றி எத்தனையோ கணவனை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், நீ யாரை குறிப்பிடுகிறாய் என்ற ஒரு குழப்பம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? நிச்சயமாக என் பிள்ளையே, நீ குழம்புவதில் தவறில்லை. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற பலரில் நான் சொல்கின்ற குறிப்பிட்ட இந்த பெண் மட்டும்தான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய நினைத்து கொண்டிருக்கின்றாள். இவள்தான் உன்னை அழிக்க முடிவு செய்திருக்கின்றாள். இவள்தான் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் உனக்கு தந்துவிட எண்ணி இருக்கின்றாள்.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே எல்லாவற்றையுமே நாம் கடந்து இந்த நிலையில் ஒரு நம்பிக்கையை நாம் பெற வேண்டிய எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இந்த கருப்பன் உடனிருந்தே உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித் தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வெற்றியை முடிவு செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை நிலையிலும் என் பிள்ளை நீ உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லா மாற்றங்களையும் நிறைவாக உறுதிப்படுத்தி தருவதை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நொடி முதல் உனக்கு ஒவ்வொரு பாடங்களும் இனி அடுத்த நிலைகளில் இந்த தேவையற்ற மனிதர்களினுடைய சகவாசங்களை குறைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாமல் இவர்கள் உனக்கு தந்த பாடங்கள் இன்னமும் உன் மனதிற்குள் இருக்கிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல என் பிள்ளை இதையெல்லாம் நீ மறந்து விட்டாய். ஒன்று கணவனை இழந்தவராகவும், இன்னொன்று கணவன் இல்லாமல் தவிக்கின்றவராகவும். அதாவது அவரினுடைய கணவன் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக சென்றிருப்பார், அல்லது இவரை விட்டு பிரிந்து சென்றிருப்பார். இவரோடு வாழ விருப்பமில்லாமல் இவரை விட்டுவிட்டு சென்றிருப்பார். இப்படி இந்த இரண்டில் ஏதோ ஒன்று இதற்கு சம்பந்தமுடைய ஒரு பெண்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் இப்பொழுது சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சற்று கவனமாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் புரிதல் கிடைப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லதுதானே உனக்கு நான் எடுத்துச் சொல்கின்றேன். நல்ல விஷயங்களைத்தானே எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நான் புரிய வைக்கின்றேன். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீயும் மன மகிழ்ச்சியோடும் மன நம்பிக்கையோடும் வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் இவர்கள் தன் மனதிற்குள் எண்ணியது எல்லாம் என்ன தெரியுமா? வெளியில் பேசும் பொழுது என் வாழ்க்கைதான் இப்படியாகிவிட்டது, என் பிள்ளைகளாவது அல்லது என்னை சார்ந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கை துணையோடு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஆனால் மனதிற்குள் முழுக்க முழுக்க நிறைந்திருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா? நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, ஆனால் நாம் இப்படி இருக்கிறோமே என்ற சிறு துளி அளவு கூட கவலை இல்லாமல், இவர்கள் நம் மீது எந்த விதத்திலும் வருத்தமே இல்லாமல் இத்தனை சந்தோஷமாக ஆடி பாடி திரிந்து கொண்டிருக்கிறார்களே என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களின் ஆழ் மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்கின்றது. தன்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே நிம்மதியாக இருப்பதாகவும் தனக்குரிய சந்தோஷம் தனக்கு கிடைக்கவில்லை என்பதாகவும் அவர்கள் நினைக்கிறார்கள். அதே நேரம் தன்னை பற்றி இவர்கள் கவலைப்பட ஒரு நொடி கூட யோசிக்கவில்லையே என்பதுதான் இவர்களின் முழுக்க முழுக்க எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நடக்கும் எல்லா விஷயங்களையும் நாம் சற்று உன்னிப்பாக கவனித்தோமானால் நம்மை தேடி வரக்கூடிய எல்லாமும் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் என்ன நடத்துகிறது, ஏது நடத்துகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே நாம் சட்டென்று ஒரு புரிதலுக்குள் வர முடியாமல், உண்மையில் இவர்கள் பாவம் இல்லையா, இவர்கள் இதுபோன்று தனித்து நிற்பது பாவம்தானே என்று நாம் நினைத்தாலும், ஆனால் அவர்கள் அதற்குரிய அந்த தகுதியை பெறுபவர்க்கு உரியவர்கள் அல்ல. உன்னுடைய அனுதாபத்தை அவர்கள் பெறுவதற்கு தயாராக இல்லை. இவர்கள் அனுதாபத்தை யாரிடத்திலும் தேடவில்லை. அதற்கு மாறாக இவர்கள் எல்லா விஷயங்களிலும் எல்லாவற்றையும் கடந்து இந்த நிலைகளில் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறதோ அதையெல்லாம் புரிந்து எப்பொழுதுமே சந்தோஷமான ஒரு நிலையைத்தான் இவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சந்தோஷமான ஒரு சூழ்நிலையைத்தான் இவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். கருப்பன் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்ல நினைப்பது, நீ இவர்களை நினைத்து வருந்துகிறாய், ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பதை நினைத்து வருந்துகிறார்கள். இதனால் இவர்களுக்கு இரக்கப்பட்டும் பலனில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுது தனித்து நிற்கின்ற ஒருவர் தன்னை சுற்றி இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையவில்லையோ, தன்னை சுற்றி இருப்பவர்கள் சிரிப்பதைக் கண்டு தனக்கும் சந்தோஷம் வரவில்லையோ, அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே இப்பொழுது உனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்று. என் குழந்தையை, நம்மை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் நாம் சரியாக தெளிவுபட உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணத்தை கையில் எடுத்துக்கொள். இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொள். கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். இதையெல்லாம் என் பிள்ளை சற்று மன தெளிவோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நமக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ முன்னேறு. அடுத்தவர்கள் சந்தோஷத்தில் தன் சந்தோஷத்தை காண நினைக்காத இவர்களை நாம் பொருட்படுத்தாமல் முன்னேற வேண்டும். இவர்களை நீ பொருட்படுத்தி கொண்டே இருப்பாயானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். மேலும் மேலும் வேதனைகளும் துன்பங்களும் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலும் எல்லா நிலையிலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கவனித்து கொண்டு உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிலைகளிலும் உனக்கு விரும்பியதை நீ எப்பொழுதும் சரியானபடி பெற்றுக்கொண்டு வருகின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைப்பதும் உனக்கு கிடைக்கும். அடுத்தவர்களை அழிக்க நினைப்பவர்களும் அழிந்து போவார்கள். நான் சொல்லக்கூடிய இந்த பெண் யார் தெரியுமா? உன்னுடைய துணையினுடைய தாயார் அல்லது உன் துணையின் உடன் பிறந்த சகோதரி. இதில் யாரோ ஒருவர் தன் கணவனை இழந்தோ அல்லது தன் கணவனை விட்டு பிரிந்தோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் முழுக்க முழுக்க எண்ணம் எல்லாமும் உன் மீது தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் சிந்தனைகள் முழுக்க உன்னைத்தான் தேடி வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இப்படி இவர்கள் தன் வீட்டில் இருப்பவர்களின் மீதே வஞ்சனை எண்ணங்கள் கொண்டு இருக்கும் பொழுது இது நாம் கவனிக்க வேண்டியதல்லவா? என் பிள்ளையே, எங்கே நீ உன் துணையோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தாயானால் அதைக் கண்டு அவர்கள் வயிற்றெரிச்சல் படுகின்றார்கள். உன் துணையோடு நீ சிரித்து கொண்டிருப்பதை பார்க்கவே அவர்களுக்கு பொறுக்கவில்லை. எப்பொழுதும் எதையாவது நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை பார்த்து பார்த்து அவர்கள் ஏக்கம் கொள்கிறார்கள். இது போன்ற உணர்வுகள் எல்லாம் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்களை நாம் என்னவென்று கவனித்து விட வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறதல்லவா? எப்பொழுதும் நம்மை வேதனைப்படுத்தவும் சோதனைப்படுத்தவும் சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இவர்கள் எப்பொழுதும் நம்மீது கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். யாரைத்தான் சமாளிப்பது இந்த வாழ்க்கையில்? யாரைத்தான் நாம் கடந்து வாழ்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனியாவது எல்லாவற்றையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிரு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரங்களை உனக்காக எப்பொழுதும் நான் சரிபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் நான் உன்னை தொடரும் இந்த நாட்கள் இனி உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் தொடர்ச்சியாக என்னால் கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன்னை நம்பி எப்பொழுதும் உனக்காக உன்னை தேடி வருகிற இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் தெளிவுபடுத்தி கொண்டாயானால் அது உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய்.
தெய்வம் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாம் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்தது கிடையாது. ஆனால் நமக்கு துரோகத்தை மட்டுமே செய்ய இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்குரிய பலன்களை அவர்களே அனுபவித்து விட்டு போகட்டும். அவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கான பலன்களை அது அவர்களுக்கே கிடைத்துவிட்டு போகட்டும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நாம் வழிநடத்த வேண்டும். என்னவாயினும் ஏதுவாயினும் இந்த சந்தோஷம் உனக்கென்று நான் சொல்லித்தரும் பாடங்களை நீ நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இன்று சொன்னது உனக்கு புரிகிறதா? உடனிருந்து கொண்டே உனக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னிப்பாக இவர்களை கவனித்து இந்த வாழ்க்கையில் எதை தருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இவர்களுக்கு மத்தியில் உன்னை நல்லபடியாக இந்த கருப்பன் வாழ வைப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.